உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் மற்றும் எனது சமூக உறவுகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சற்று முன் ஒரு செய்தி ஒன்றை பார்த்தேன் சமூக ஊடகங்கள் வாயிலாக. என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை பக்கத்துல மயிலாடுதுறை அந்த டிவிஷனை சேர்ந்த DSP சுந்தரேசன் அவர்கள் வந்து தன்னோட உயர் அதிகாரிகள் மூலம் மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்காரு அப்படின்றத அறிகிறேன். சாதாரண இன்ஸ்பெக்டர் கூட வாகனம் பயன்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு டிஎஸ்பியா இருக்கக்கூடியவர், ஒரு டிவிஷனோட எஸ்பி அவர் தான், ஒரு டிவிஷனோட DSP அவர் தான். அந்த டிஎஸ்பிக்கே வந்து இங்க வாகனம் இல்லை, அவர் வந்து நடந்து போறாரு, தன்னோட வேதனையை சொல்ல முடியல, தன்னோட மேல் அதிகாரிகள் வந்து அவரை கொடுமைப்படுத்துறாங்கன்ற செய்தி கேட்டு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆனாலும், இது போன்ற நல்ல காவலர்களும் இந்த தமிழகத்துல இருக்கதான் செய்யறாங்க. இவங்கெல்லாம் நேர்மையின் சிகரமாக இருக்கிறனால, இவங்கெல்லாம் நேர்மையா இருக்கிறனால இவங்களுக்கு மேல குற்றம் செய்யக்கூடிய ஒரு சில நபர்கள் குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பது போல இந்த மனிதர்களை வந்து சரியா பணி செய்ய விடாம ஒரு குளறுபடியை ஏற்படுத்துறாங்க. எப்படி அஜித்குமார் மரண வழக்குல வந்து மேல் அதிகாரிகளோட தலையிடல் அதிகமா இருந்துச்சோ, அதே மாதிரி சுந்தரேசன் அவர்களோட இந்த பிரச்சனையிலையும் மேலதிகாரிகளோட தலையீடு அதிகமா இருக்கு. ஒரு அமைச்சருக்கு வாகனம் கொடுக்கல, சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறை இல்லை, ஒரு அமைச்சருக்கு வந்து வாகனம் கொடுக்கல அப்படின்றதுக்காகவே வந்து சுந்தரேசன் அவர்கள் DSP வந்து கொடுமைப்படுத்தப்படுவது பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. உங்களை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு அவர்களை போன்ற நேர்மையான காவல் அதிகாரிகள் தான் பாதுகாப்பா இருக்காங்க. இது போன்ற நேர்மையான காவல் அதிகாரிகளை இந்த தமிழக அரசு தயவு செய்து பாதுகாக்க வேண்டும். ஒரு காவல் அதிகாரிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதுக்கு தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேணும். அதுவும் இவர் வந்து கிட்டத்தட்ட 1200 வழக்கு போட்டிருக்காரு. 700 வழக்குகள்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ரிமாண்ட் அடிச்சிருக்காரு. 5 குண்டாஸ் சட்டத்தை பயன்படுத்தி 5 நபர்களை குண்டாஸ்ல உள்ள வச்சிருக்காரு. அப்படின்ற போது இவருக்கெல்லாம் பாதுகாப்பு, பலத்த பாதுகாப்பு தேவை. மது விலக்குல இருக்காரு, காரைக்கால் அந்த பார்டர்ல இருக்கிறதுனால அதிக அளவுல மது கடத்தல்கள் இருக்கும். இந்த அதிக அளவுல மது கடத்தல்களை தடுத்ததுனாலதான் இவருக்கு மேலதிகாரிகள் குடைச்சல் கொடுக்குறாங்கன்றதையும் கேள்விப்பட்டோம். அதே மாதிரி அவரே மனமுடைந்து ஒரு செய்தி ஊடகத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இப்படி இருக்கிற நீங்க இப்படி கொஞ்சம் வளைஞ்சீங்க அப்படின்னா இங்க எல்லாமே சரியா போயிடும்னு எஸ்பி சொல்லியிருக்காரு. அப்ப இது ஒரு கேவலமான செயல். எஸ்பி எவ்வளவு நேர்மையா இருப்பாருன்றதை இதன் வாயிலா நாங்க தெரிஞ்சுக்கிறோம். தமிழக காவல்துறை தயவு செய்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டது உங்க துறையை சார்ந்த ஒரு DSP. சாதாரண கடநிலை காவலராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டிஎஸ்பிக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண பொதுமக்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றத தமிழக அரசு உணர்ந்து எதற்காக இவரோட வாகனத்தை அமைச்சர் கேட்கிறாங்க? ஏன் அமைச்சர் 100 வண்டி இருந்தா தான் அவரோட காரு நகருமா? ஒரு வண்டியை வச்சாலும் அந்த காலத்துல நேர்மையான முதலமைச்சராக அறியப்படக்கூடிய மக்கள் முதல்வர் காமராஜர் அவர்கள் போலையா? அமைச்சருக்கு வந்து 100 வண்டி காவலுக்கு போனா தான் போகுமா? தயவு செய்து இந்த பாதுகாப்பு முக்கியம்தான், தேவைதான் ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும். அதற்காக வந்து இது போல பணியில இருக்கக்கூடிய அவங்க 5 வருஷம் தான் அமைச்சர், இவங்க வாழ்க்கை முழுவதும் இந்த மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க காவலர்கள். அவங்களுக்கான இந்த பாதுகாப்பை வந்து தடுக்கக்கூடிய விதமா இருக்கு. வந்து அந்த DSP அவங்களோட வாகனத்தை அமைச்சர் பாதுகாப்புக்கு கேட்டதே தவறு. சட்ட ரீதியா எந்த ஒரு ஒப்புதலும் எந்த ஒரு அணுகுமுறையும் இல்லாம அந்த டிஎஸ்பியோட வாகனத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை இதுவரைக்கும் கொடுக்கலையா, கொடுக்காம கிட்டத்தட்ட 7-8 நாளா பாவம் மனுஷனை நடக்க விட்டுருக்காங்க. அப்ப ஒரு காவல் அதிகாரியே மனமுடைந்து இதை சொல்லும் போது கீழ்நிலையில் உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க? இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில். தயவு செய்து மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திமுக அரசு தயவு செய்து இது போன்ற காவலர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக என்னோட மிகப்பெரிய கண்டனத்தையும் அந்த DSP அவர்களுக்கு விரைந்து அவர்களோட பிரச்சனையில தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.